வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கரில் செகண்ட் வின்னராக பலரோட ஃபேவரட் சிங்கராக இருந்தவங்க தான் priya jerson அவங்க. இவங்களோட பாடல் மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ரீச் ஆச்சு. இவங்களுக்கு தான் Charlie ஜாயின்ற தன்னோட நீண்ட நாள் காதலரை இப்போது திருமணம் செஞ்சிருக்காரு. priya jerson Charlie Joy ரெண்டு பேருக்கும் நேற்று பெற்றோர்களோட சம்மதத்தோட கேரளாவில் இருக்க மாமங்கலம்ன்ற ஊரில் ஒரு சர்ச்சில் கிறிஸ்துவ முறைப்படி ரொம்பவும் கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. இவங்களோட ரிசப்ஷன் நேற்று அசிசி கன்வென்ஷன் சென்டர் கொச்சியில் ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. இந்த ரிசப்ஷனில் பல super singer பிரபலங்கள், இதே போல் விஜய் டிவியிலேருந்து பல பிரபலங்களுமே நேரில் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிங்கரில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் கூட priya jerson அவங்க சொல்லும்போது, என்னோட இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்னோட காதலர் தான், அவர் தான் என்னை இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தினார்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது இருவருமே திருமணம் செஞ்சுக்கிட்டது பலருக்குமே இப்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. tamil சார்பாக priya jerson Charlie இருவருக்குமே எங்களோட திருமண வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. priya jerson அவங்களோட பாடல்கள் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.